கண்ணியமானவர்களே, எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் கவலையே படாதீங்க. நபி அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடன் தீர்வதற்காக கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான திக்ரு ஒன்றை இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். அது மட்டுமல்லாமல் இன்று வரை இந்த ஒரு திக்ரை எந்த ஒரு சேனலிலும் நீங்கள் வந்து பார்த்திருக்கவே முடியாது. ஏனென்றால் நான் மிக பெரும் அரபிக் கிதாபிலிருந்து எடுத்து கொண்டு வரப்பட்டுள்ள ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ரை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஓதி பாருங்க, மௌத் வரை உங்களுக்கு கடன் என்பதே வராது. அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, ஒரு தடவை என்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா வீட்டில் அழுதுகிட்டு உக்காந்துருக்காங்க, கவலையோடு அழுதுகிட்டு உக்காந்துருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அபூபக்கர் அவர்களுடைய தந்தை அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வரும்போது அன்னை ஆயிஷா அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அபூபக்கருக்கு ஒரே அதிர்ச்சி, என்னுடைய என்னுடைய மகள் என்ன இப்படி அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கவலையோடு பார்க்குறாங்க ஆயிஷாவை. என்னம்மா பிரச்சனை, என்னாச்சு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்குறாங்க. ஆயிஷா ரதியல்லா இந்த விஷயத்த சொல்கிறாங்க. தந்தையே, நான் ஒரு பெண்மணிகிட்ட கடன் வாங்கியிருந்தேன். அஸ்மா பின்த் உமைஸ் அப்படிங்கிற ஒரு பெண்மணிகிட்ட நான் கடன் வாங்கியிருந்தேன் ஒரு தீனார். அந்த பெண்மணி என்னுடைய வீட்டினுடைய வாசல்ல தான் எப்போதும் போவார்கள் வருவார்கள். அப்போ என்னைய ஒரு மாதிரியாக பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க, என்னைய ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அந்த கடனை அடைப்பதற்கான தீனாரும் என்கிட்ட இல்லை, பணமும் என்கிட்ட இல்லை, நான் என்ன செய்யறதுன்னு தெரில, அதான் கவலையில் நான் அழுதுகிட்டு இருக்கேன் தந்தையே அப்படின்னு சொல்லி தன்னுடைய தந்தை இடத்துல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க. அப்போ தன்னுடைய தந்தையான அபூபக்கர் சித்திக் அவங்க சொல்கிறாங்க, ஆயிஷா நீ எதுக்கும் அழுகாதம்மா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்காங்க, ஒரு திக்கரை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த திக்ரினுடைய ஸ்பெஷல் என்னன்னா, ஹஸ்ரத் ஈசா அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தோழர்கள் தன்னுடைய தோழர்கள்ட்ட மலையளவு தங்கம் கடனாக இருந்தாலும் அந்த கடனையும் அடைக்கக்கூடிய திக்ர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோழர்களுக்கு கற்றுத்தந்த அந்த திக்ரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்கம்மா. அந்த திக்ரு என்கிட்ட இருக்கு, அந்த திக்ரை நான் உன்கிட்ட தர்றேன், அதை நீ பின்பற்றி பாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் அதை பின்பற்றுறதுனால என்னுடைய பல கடன்கள் அடைக்கப்பட்டதுமா, என்னுடைய பல நேரங்களில் என் நான் வாங்கக்கூடிய கடன்கள் அனைத்தும் அந்த ஒரு திக்ரின் பொருட்னால அடைக்கப்பட்டிருக்குமா, கவலைப்படாமல் இதை ஓதி பாருமா, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவான் அப்படின்னு சொல்லி அந்த திக்ரை நான் கற்றுத்தரவா அப்படின்னு கேட்டு கற்றுக் கொடுத்துட்றாங்க. கற்றுக் கொடுத்த பிறகு எப்போது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அந்த திக்ரை ஓதுனாங்களோ அன்றைய சாயங்காலம், அன்றைய மாலை நேரத்தில் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீடு தேடி இறைச்சிகளும் தங்க ஆபரணங்களும் இன்னும் சில தீனார்களும் திருகங்களும் கொண்டு வரப்படுது அன்பளிப்பாக. அப்போ எந்த அளவு இருக்குன்னா, ஆயிஷா ரதியல்லாவே அறிவிக்கிறாங்க, நான் என்னுடைய கடன் ஒரு திருகம் தான், ஆனால் அல்லாஹ் தாலா அன்பளிப்பாக எனக்கு கொடுத்த திருகம் இருபது திருகம் கொடுத்தான். அதோடு தங்க ஆபரணங்கள் இன்னும் இறைச்சிகளும் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. என் அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ஒரு தீனார் நான் கடன் அடைப்பு அடைத்தது போக மிச்சம் தீனார்களில் என்னுடைய சகோதரரான அப்துர் ரஹ்மான் அவர்களுடைய மகளுக்கு நான் கல்யாணத்துக்காக வேண்டி நிக்காவுக்காக வேண்டி நகை செய்தேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த திக்ர் எப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான திக்ராக இருக்கும் என்பதை யோசிச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எவ்வளவு கடன் இருந்தாலும் கவலையே படாதீங்க. அல்லாஹ் தாலா இந்த ஒரு திக்ரின் பொருட்டால உங்களுடைய கடனை அடைச்சிருவான். இன்றைக்கு கடன் என்பது எப்படி ஆயிருச்சுன்னா, பேசாம நம்ம தற்கொலை பண்ணிக்கலாமா, எதுக்கு நம்ம உலகத்துல வாழணும், நம்ம தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நம்மளை கொண்டு போய் விடக்கூடிய ஒன்றாக இந்த ஒரு கடன் என்ற விஷயம் மாறிடுச்சு. ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் வந்து நம்புங்க, உங்களை அல்லாஹ் தாலா உதவி செய்வான் அப்படின்னு அல்லாஹின் மீது நம்பிக்கை வைங்க. எவ்வளவு கடன் இருந்தாலும் அல்லாஹ் எப்படியாவது அடைத்து விடுவான் அப்படின்னு அல்லாஹ்வை நம்புங்க. நம்பிக்கையோடு இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறுவதை உங்களுடைய கண்ணாலே பார்ப்பீங்க. அல்லாஹினுடைய உதவி எப்போது வரும் எப்படி வரும்னு யாராலையுமே சொல்ல முடியாது. குன் ஃப யகுன், அல்லாஹ் வந்து இது ஆகட்டும் அப்படின்னு நினச்சிட்டானா ஆகட்டும் அப்படின்னு நினச்சிட்டானா அது ஆயிரும், யகுன் அது நடந்துடும். இது போன்று தான் உங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் உங்களுடைய கடனை அடைக்கணும் அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டானா உங்களுடைய கடனை அல்லாஹ் தாலா ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு முறைப்படி உங்களுடைய கடனை அடைச்சிருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட திக்ரை எப்படி ஓதணும், இந்த நேரத்தில் ஓதணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு நேர தொழுகை, இப்போ அஞ்சு நேர தொழுகை தொழுகிறோம், ஃபஜர் லுஹர் அசர் மக்ரிப் இஷா தொழுகிறோம்ல, அதில் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பின்னாடி நன்றாக அல்லாஹ் என்னுடைய கடன் அடைச்சிருவான், அல்லாஹ் நீ தான் என்னுடைய கடனை அடைக்கணும், உன்னைய விட்டால் எனக்கு உதவி செய்பவருக்கு யா உதவி செய்வதற்கு யாரும் இல்லை அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க எண்ணி ஓதுனது போன்று நாமும் அந்த நீயத்தோட இந்த ஒரு திக்ரை ஒரு பதிமூன்று முறை ஓதுங்க. நிச்சயமாக நம்பிக்கையோடு ஓதுங்க. அல்லாஹ் தாலா நிச்சயமாக உங்களினுடைய கடனை இன்ஷா அல்லாஹ் அடைப்பான். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வகாசிஃபல் கர்பி முஜீபு தாவதி ஃபாரிஜல் ஹம்மி அல்லாஹும்மல் முல்தர்ரின ரஹ்மனத் துன்யா வல் ஆஹிரதி அன்தர் ரஹ்மானி ஃபர்ஹம்னி ரஹ்மத்துன் துக்னினி பிஹா அன் மன் சிவாக். இந்த திக்ரினுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ் கவலைகளை நீக்குபவனே, கவலையை தீர்க்கிறவனே, துக்கங்களை வந்து அகற்றக்கூடியவனே, திக்கற்றவர்களை, திக்கற்றவர்களை அப்படின்னா பதற்றப்படக்கூடியவர்களை பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவனே, இன்னும் இம்மை மறுமையின் அளவற்ற அருளாளனே, ஈருலகின் நிகரற்ற அன்புடையோனே, நீயே எனக்கு கிருபை செய்பவன். உன்னை அல்லாது பிறர் என் மீது இரக்கப்படுவதை விட்டு தேவையுறச் செய்யும் அளவு என் மீது அருள் புரிவாயாக என்பதுதான் இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதில் நான் தமிழில் நான் பின் பண்ணி வைக்கிறேன். எவ்வளவு கடன் இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன், கவலையப்படாதீங்க. அல்லாஹ் தாலா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரும் மாற்றத்தை, உங்களுடைய கடன்களை அடைத்து நீங்கள் எப்படி வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதை விட சிறந்த வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு உங்களினுடைய செல்வத்திலும் பொருளாதாரத்திலும் அல்லாஹ் தாலா பரக்கச் செய்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க.